கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். வேதம் நமக்கு ஒரு காரியத்தை மிக திட்டமாய் சொல்லுகிறது. சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அப்ப இன்னைக்கு வசனம் சொல்லுகிற சத்தியம் என்ன? மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பாருங்க. என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசமபாகங்களை எல்லாம் பண்டகசாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும்படி உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு விசுவாச பிள்ளைகளுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கிறது. என்னவென்று சொன்னால், ஒரு சுவிசேஷகர் மூலமாக ஒரு விசுவாசி ஆசீர்வதிக்கப்படுகிறார். ஒரு சபைக்கு கன்வென்ஷன் போகும் பொழுதோ, இல்லை ஒரு தொலைக்காட்சி ஊழியத்தின் மூலமாகவோ, இல்லை தனிப்பட்ட சுவிசேஷத்தின் மூலமாகவோ ஒரு விசுவாசி ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அந்த விசுவாசிக்கு அந்த சுவிசேஷகனுக்கு காணிக்கை கொடுக்கணும்னு மனசுல ஒரு எண்ணம் வருகிறது. அவருக்கு ஒரு தசமமாக கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வருது. ஆனா அவர் சபைக்கு போகும்போது சபையில போதகர் என்ன பேசுறாங்க? நீ தசமபாகத்தை ஆலயத்துக்கு தான் கொண்டு வரணும், தேவனுடைய பண்டகசாலைக்கு தான் கொண்டு வரணும், கர்த்தர் வேதத்தில் அப்படிதான் சொல்லியிருக்கான்னு சொல்றாங்க. இப்பொழுது சில விசுவாசிகளுக்கு சந்தேகம் வருகிறது. ஐயா, நான் ஒரு சபைக்கு போகிறேன், என் சபைக்கென்று ஒரு போதகர் இருக்கிறார், அந்த சபைக்கு தான் நான் தசமபாகம் கொடுக்கணுமா, காணிக்கை கொடுக்கணுமா, இல்லை உங்களை போல சுவிசேஷகர்களுக்கும் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒருவர் ஒரு விஷயம் என்னிடத்துல கேட்டார். அப்ப நான் அவர்கிட்ட சொன்னேன், வேதத்துல ஆண்டவர் மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு, உபதேசிக்கப்படுகிறவன் உபதேசிக்கிறவனுக்கு எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுக்கணும்னு இருக்கு. அதாவது என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு சபைக்கு போறீங்க, சபையில ஒரு போதகர் மூலமா சத்தியத்துக்குள்ள நடத்தப்படுறீங்கன்னா அந்த போதகருக்கு நீங்க தசமபாகம் காணிக்க கொடுக்கலாம், தப்பே கிடையாது. அதே நேரத்துல ஒரு தொலைக்காட்சி ஊழியத்தை பார்க்குறீங்க, இல்லை ஒரு கன்வென்ஷன் மீட்டிங்கு ஒரு தேவ மனுஷன் எங்களை போல சுவிசேஷகர்கள் வந்து பிரசங்கம் பண்றாரு, அந்த தேவ வார்த்தையின் மூலமா உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும், ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு ரட்சிப்பு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு அபிஷேகம் கிடைக்குன்னா அந்த ஊழியக்காரருக்கும் நீங்க என்ன பண்ணலாம், காணிக்கை கொடுக்கலாம். தசமமாக கொடுக்கணும்னு கர்த்தரால ஏவப்பட்டா கொடுக்கலாம், தப்பே கிடையாது. நல்லா கவனிக்கணும். வருஷந்தோறும் உங்க சபைக்கு நீங்க தசமமா கொடுக்கீங்க, வருஷத்துல ஒரு டைமோ ரெண்டு டைமோ எங்களை போல சுவிசேஷகர்களுக்கு நீங்க உங்க தசமபாகத்தை என்ன பண்ணலாம், கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா தேவனுடைய வசனத்தை கேட்கும் பொழுது நீங்க எப்பொழுது யார் மூலமாய் தேவ வசனத்தை கேட்கும் பொழுது உங்களுக்கு விடுதலை அபிஷேகம் கிடைக்குதோ அப்போ அந்த தேவ மனுஷனை கர்த்தர் பயன்படுத்துறார். அவருக்கும் காணிக்கை தசமமாக கொடுக்கலாம், தப்பே கிடையாது. ஒரு ஆசிரியர் ஒருவர் ஒரு விஷயம் என்கிட்ட கேட்டார், பலன் எனக்கு டீச்சர் வேலை கிடைச்சிருக்கு, என் தசம பாகத்தெல்லாம் நான் சர்ச்சில் கொண்டு வைக்கணும்னு நினைக்கிறேன், வைக்கலாமா வேண்டாமானார். தாராளமாக வைங்க. உங்க உள்ளத்துல சர்ச்சில் வைக்கணும்னு நீங்க ஏவப்படும் பொழுது தாராளமா சர்ச்சில் வைங்கன்னு.
இன்னொரு விசுவாசி என்கிட்ட வந்து கேட்டார், பிரதர் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, மொத மாச சம்பளத்தை உங்களை போல ஒரு சுவிசேஷ ஊழியத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கேன், கொடுக்கலாமா, இல்லைன்னா எங்க சபைக்கு தான் கொடுக்கணுமானார். நான் சொன்னேன், உங்க மனசுல ஒரு சுவிசேஷ ஊழியத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிங்க, தாராளமா கொடுங்க, உங்க சபைக்கு தான் வைக்கணும் கட்டாயம் கிடையாதுன்னு. அப்போ என்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், என்னய்யா நீங்க உங்க இஷ்டத்துக்கு ஏற்றபடி பிரசங்கம் பண்றீங்க, சரியா பேசுங்க, வசனத்துல என்ன சொல்லியிருக்கு, தசமபாகத்தையும் காணிக்கையும் ஆலயத்துக்கு கொண்டு வா, பண்டக சாலைக்கு கொண்டு வான்னு சொல்லியிருக்கு. அப்ப நான் சொன்னேன், நல்லா கவனிங்க, தேவனுடைய மனுஷன் தேறினவனாயிருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவன் சகலத்தை நிதானித்து அறிகிறான் என்று வேதம் சொல்லுது. பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவனுடைய ஆலயத்துல பணி செய்கிற ஆசாரியர்கள் லேவியரை தவிர வேற யாரும் வெளியே ஊழியமே செய்யல. எல்லா ஊழியமும் சபைக்குள்ளதான் இருக்கு. லேவியர்கள் ஆசாரியர்கள் என்ன பண்றாங்க, கர்த்தருடைய ஆலயத்துல பணிவிடை செய்கிறார்கள். அவர்களுக்கு வேலை கிடையாது, கர்த்தர் தான் உங்களுக்கு சுதந்திரம். அதனால பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் என்ன சொன்னாரு, எல்லா விசுவாச மக்கள்கிட்டையும் நீங்க உங்க தசம பாகத்தையும் பண்டக காணிக்கையும் ஆலயத்துக்கு கொண்டு வாங்க. ஏன் அங்க பணிவிடை செய்கிற லேவியர்களுக்கும் ஆசாரியர்களுக்கும் அது பிழைப்புக்கு அடுத்த போஜனமா இருக்கும்படி சம்பளமா கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இன்றைக்கு தேவன் ஐந்து வித ஊழியத்தை வச்சிருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்துல எருசலேமில் உள்ள ஆலயத்தை தவிர வேற எதுவுமே ஆலயம் கிடையாது. அங்கங்க ஜெப ஆலயம் இருந்தது. ஆனா புதிய ஏற்பாட்டு காலத்துல பாத்தீங்கன்னா இதுதான் ஆலயம்னு ஸ்பெசிபிக்கா எதையும் மென்ஷன் பண்ணல. சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். எங்கெங்கெல்லாம் விசுவாச பிள்ளைகள் கூடி தேவனை ஆராதிக்கிறாங்களோ அங்கெல்லாம் சபை உருவானது. இப்போ தேவன் ஐந்து வித ஊழியர்களை வச்சிருக்கிறார். அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், மேய்ப்பர்கள், போதகர்கள், சுவிசேஷகர்கள். இப்ப ஐந்து வித ஊழியமும் ஆண்டவர் வச்சிருக்கும் போது இந்த ஐந்து வித ஊழியமும் போஷிக்கப்படணுமா வேண்டாமா? இந்த ஐந்து வித ஊழியத்தின் தேவைகள் சந்திக்கப்படணுமா வேண்டாமா? நீங்க சபையை நடத்துகிற மேய்ப்பர்களுக்கும் போதகர்களுக்கும் மட்டும் கொடுத்துட்டீங்கன்னா தீர்க்கதரிசிகளுக்கு, அப்போஸ்தலர்களுக்கு, சுவிசேஷகர்களுக்கு யார் கொடுப்பார்? அப்ப தேவன் ஐந்து வித ஊழியத்தை வச்சிருக்கும் போது இந்த ஐந்து வித ஊழியங்களுக்கு உங்களுக்கு யாருக்கு கொடுக்கணும்னு ஏவப்படுகிறீர்களோ தாராளமா கொடுக்கலாம். அது கர்த்தர் நடத்துகிற காரியம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஒரு ஊழியத்துக்கு கொடுக்க சொல்லும் போது நீங்க கொடுக்காம உங்க சபைக்கு கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் வராது. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியல. கர்த்தர் உன் ஆவியை ஏவுகிறார். உன் ஆவியை ஏவின கர்த்தருக்கு நீ கீழ்ப்படியாம போனீன்னா உனக்கு ஆவியில வெறுமை வரும், உனக்கு ஆசீர்வாதம் வராது. ஏன்னா நீ மாம்சத்துல நடக்கிற. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் கர்த்தரால் நடத்தப்படும் பொழுதுதான் சாட்சியாகவும் சந்தோஷமாகவும் ஆசீர்வாதம் வாழ முடியும். ஆகவே தசமபாகங்கள் காணிக்கைகள் யாருக்கு கொடுக்கலான்னா உங்க உள்ளத்துல கர்த்தர் யாருக்கு கொடுக்க ஏவுகிறாரோ அவர்களுக்கு தாராளமா கொடுக்கலாம்.
உங்களுக்கு வந்து ஒரு ஊழியக்காரர் என்னைக்காவது ஒரு நாள் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணிட்டு போவார். உங்க மேல இருக்க சாபக்கட்டு மாறும், வியாதி மாறும். அந்த ஊழியர்களுக்கு கொடுக்கணும், கொடுக்கலாம். அதுதான் தேவனால் நடத்தப்படுகிற ஒரு காரியம். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை பொழுதிலும் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். இதோ நாங்கள் அனைவரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேறினவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் எங்களை தேறினவர்களாய் எடுத்து நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.